புலியும் மருத்துவனும். காட்டில் ஒரு புலிக்கு வயிற்றுல நோய் இருந்துச்சாம். அது பொல்லாத நச்சு நோயாம். இந்த நோய் இருக்கிறதுனால புலியால் எதுவுமே சாப்பிட முடியாமல் நாளுக்கு நாள் ஒல்லியாயிட்டே போச்சாம். இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம இறந்துருவோம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு நரி வந்துச்சாம். அந்த நரிக்கிட்ட என் நோயை குணப்படுத்த ஒரு வழி சொல்லுன்னு கேட்டுச்சான். அந்த நரி இந்த மாதிரி நச்சு நோயை குணப்படுத்த பக்கத்து ஊரில் ஒரு மருத்துவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிருச்சான். மெதுவாக புலி நடந்து போய் மருத்துவர் வீட்டுக்கு போச்சான். அங்கே போன உடனே புலியோட நிலைமையை பார்த்து மருத்துவர் பரிதாபப்பட்டு நோயை குணப்படுத்தினாராம். நோய் குணமான உடனே புலிக்கு பசியாயிருச்சான். நீண்ட நாளாக சாப்பிடாதனால தனக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவரையே கொன்று தின்னுடுச்சான். கருத்து: கொடிய புலிக்கு உதவி செய்த மருத்துவன் அதற்கு இரையானான். நல்லறிவில்லாத தீயவர்களுக்கு செய்யும் உதவிகளும் இது போல தீமையாகவே முடியும்.